குட்டி பனைமரம் பார்த்தீங்களா? இதில் தெரியுதா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. அந்த பனைமரத்துக்கு கீழே அந்த இதெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது இதோட ஸ்ட்ரக்சரு. ஸோ வந்து இது வந்து நான் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே, ஸோ நல்லா இருக்கா? குட்டி பனைமரம். ஸோ இங்கே பாருங்கள் என்னோடய தொட்டி சைஸு. ஓகே, இதுக்கான தொட்டி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் ஒன்றும் இல்லை, சாயில் மிக்சர், கொக்கோபிட் கொஞ்சம் போட்டு பெர்லைட் போட்டு கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன். வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது ஒரு மினியேச்சர் மாதிரி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஓகே, நல்லா இருக்கா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதோட சைஸே வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு தான் வளரும். இவ்வளோ தான் செடியே, இவ்வளோ தான். இது வந்து ஒரு பெரிய மரம். ஓகே, சைஸ் நல்லா இருக்கா? ஸோ நான் இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ கன்சிடர் நான் வந்து ஒரு ஓட்டம் ஒன்று போட்டு அதை வச்சு மண்ணை அமைச்சிட்டேன். ஓகேவா? நல்லா இருக்கா? அவ்வளோதான் செடியே. பார்ப்போம். Thank you. நல்லா இருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா அந்த மாதிரி செடி வேணும்னாலும் ஸோ பிங் பண்ணுங்கள். ஸோ எங்களோட நம்பர் 9841923154. நாங்கள் Chennai Poonamallee. So all over India வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். பிளான்ட்டோட சைஸ் வந்து குட்டியாக அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, தெரியுதா உங்களுக்கு நான் எவ்வளோண்டு என்னோட? வாவ், குட்டி ஃபாரஸ்ட் மாதிரி ஆயிடுச்சா? வாவ், இதெல்லாம் வளர்ந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த வெள்ளை பாசி எல்லாம் வச்சு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் இதெல்லாம் இப்போ தான் வச்சுருக்கேன். தெரியுதா? நல்லா இருக்கா? ஸோ குட்டி பாம், மினியேச்சர் பாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பாம். ஸோ அதில் வந்து ஒரு லைக் பச்சை அல்கெல்லாம் வச்சு, ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதில் யாராவது எக்ஸ்பர்ட் இருக்கீங்க அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக்கலாம் இதை. ஓகே, ஸோ இந்த பிளான்ட் இருக்குது. இந்த மாதிரி செட்டிங்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ரேட் அதிகமாகும். இல்லை எனக்கு வந்து அந்த குட்டி செடி மட்டும் வேணும், பாம் லீஃப் செடி மட்டும் வேணும் அப்படின்னா அது மட்டும் தனியாக கூட கொடுக்கலாம். ஓகே, thank you.
அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டச் மீ not variety மாதிரி. ஸோ இலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாடிச்சு பாருங்க. நான் வைக்கும் போது அப்படியே இதாயிடுச்சு.